குன்றத்தில கோயிலை கட்டி கும்மாளம்மா கும்மி அடிச்சு.
கொஞ்சம் கிளி போல வந்து
சந்திரவனே
போட போற குச்சில
எப்படியாது என்னடா வார்த்தை இது?
நெஞ்சில நெஞ்சில ஐயா ஐயா அச்சு நடப்ப வர வர நீ.
என்ன வார்த்தை இது? நெஞ்சில சொல்லண்டா பாவி. ஆமா சரி, நீ வந்து தவ எங்க?
யார் மச்சானா? ஏ மச்சான்,
சேது படிக்கா சேகல் படிக்கா தூரா தூரம் கொஞ்சம் மிளகா வாயில வச்சா காரா காரம் சுறாங்கனி சுறாங்கனி சுறாங்கனிக்கு மாலு கண்ணாவா மாலு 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 வாயில.
ஏய், என்னடா வார்த்தை இது?
ஏங்க வர வழியில பாடிந்துங்க.
என்ன பாடிந்த?
சேத்து பிடிக்கா செங்கல் படிக்கா தூரா தூரம் பச்சை மிளகா வாயில வச்சா காரா காரம் சுறாங்கனி சுறாங்கனி சுறாங்கனிக்கு மாலு கண்ணாவா மாலு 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 உன் வாயில
ஏ ஏ ஏ
வாய பைய தோலு.
ஏ அப்படி சொல்ற. டேய் சரி, எனக்கு யார் போன காசு இல்ல?
அதுக்குள்ள ஏன் கோவப்படுற? சரியான பூனை காசு இல்லையா நீ? பின்னா சொல்றதுக்குள்ள அவுத்துற பண்ற கொஞ்சம் அவுத்து பானை விடுற.
யாரா போன காசு இல்ல? ஆமாண்டா. என்ன? டேய், எனக்கு முழுவதும் வரக்கூடிய தானே?
ஐயா
என்ன நேரமாச்சு?
சரியா பிளேஸ் கேட்கணும் மெட்ராசி.
ஏ
உக்கா யாருப்பா? உக்கா யாரு?
ஏன்டா எங்க அக்கா கூப்பிடுற?
உக்காளுக்கு சீமந்தம் பண்ணோம்.
ஏய் சீமந்தம் பண்ணா புட்டு கொடுப்பாங்களா?
பண்ணிடி உங்களே ஆளு அம்மாண்டா.
ஏய் சீமந்து கடா புட்டு தருவாங்க, உட்கார வச்சா தண்டா தருவாங்க.
அப்ப ஐயா உட்காந்துக்கிறாரு.
ஐயோ ஐயோ, ஆம்பளை உட்கார வச்சா இல்ல பொம்னாட்டி உட்கார வச்சா?
அப்ப ஐயா யாரு?
ஐயா
ஏய், என் பேர் நான் அவனா? நான் அவனா? நான்
ஜீவோ ஜீவோ மாமா.
அதோ கொடுக்குறேன்.
சிவா கிடையாது, ஏர்டெல்.
எந்த ஓட போனா?
ஓட்ட போட்டு
ஏ என்னடா நேரமாச்சு?
ஏங்க
ஏன் நேரமாச்சு?
ஆச்சு ஊச்சுனா ஏன்டா நேராச்சு ஏன்டா நேராச்சுன்ற?
ஆமா,
ஏன்டா நேரம்னு கேட்கறதுக்கு எவ்வளவு நேரம் ஆச்சு?
ஏண்டா என்ன நேரம் ஆச்சுன்னா?
கேள்வி கேட்கறது சொல்லுங்க, பதில் சொல்றதுதான் கஷ்டம்.
என்னடா ஏண்டா கஷ்டம்?
ஆமா என்ன என்ன கஷ்டம்? இன்னைக்கு ஒரு மார்க்கெல்லாம் நான் கேள்வி கேட்கறேன், நீ பதில் சொல்லு பாப்போம்.
டேய், யார் கேட்கறத?
நானு
டேய், கேட்கிறவங்க பிறந்தவங்க நாங்க, நீ பதில் சொல்றதுக்கே பிறந்தவங்கடா.
ஏங்க அப்பதான் பதில் சொல்றது எவ்வளவு கஷ்டம் தெரியுங்க.
என்ன கேள்றா?
கேட்கணுமா? ஐயா நான் கேட்கிற கேள்வியில 29 மா வரணும்.
29 மாவா?
29 மா வரணும்.
ஏ
பொருள் விளக்க பதில் மொத்தமே அதுலயே அடங்கி இருக்கணும்.
சரிடா, கேள்றா கேள்றா.
கேட்கட்டுமா? இப்ப மேடம் மேல வந்தா நீ யாரு?
மண்ண காவலாளி.
நான் யாரு? காவல்காரன்.
ஏ அண்ணே.
வீட்டுக்கு வந்தா நீ எனக்கு யாரு? நான் உனக்கு தம்பி.
ஆமா ஆமா.
அண்ணி நீயும் வீட்டுல இருக்கிறீங்கன்னு வச்சுக்கோ. ஒரு நாள் 3 வேளை சாப்பாடு சாப்பிடணும்னா எவ்வளவு அரிசி போட்டு சோறாக்குவ?
ஏ ஏடா டேய், ரெண்டு பேரு என்ன ஒரு கையடிச்சு போடுவோம்.
எவ்வளோ வீட்டுல சாப்பிடணும்னா கையேச்சு ஊராரு போட்டாக்கா ஒரு பேசனு.
கையடிச்சு. ஏ அதெல்லாம் சொல்லுவாங்கடா, சொல்லுவாங்க சொல்லுவாங்க.
எல்லாம் படம் கட்டி அடிக்கிறான்டா ஆளு.
அந்த சாம்பார் எடுத்து பக்கெட்ல ஊத்திட்டாங்க, மூஞ்சி மாறி போச்சு.
யாருக்கு?
ஐயோ இன்னைக்கு கறி குழம்பு இல்ல போச்சுடா நமக்கு கோட்டை விட்டாங்க.
அடப்பாவி. ஏ
அப்புறம் இவ்வளவு கறி வச்சுக்கிட்டு துண்ண தான் அடங்கின ஆளு.
ஆமாண்டா. ஏ
சரி விடுங்க, ஒரு கையடிச்சு ஒரு சோறாக்குனா அது உன் மனைவிக்கு உனக்கும் அந்த சாப்பாடு பத்துமா?
ஏ டேய் பத்துண்டா.
பத்துமா?
டேய் பத்துண்டா.
ஏம்பா பத்துமாப்பா?
டேய் பத்துண்டா.
ஏ உங்க அம்மா தாலியா இருக்க பத்துமாயா?
ஏங்க கதைக்கு வாங்க.
கணக்குல பத்துமா?
கேள்வி கேட்கும் போது பதில மட்டும் தான் யோசிக்கணும், சாப்பாடை பத்தி யோசிக்க கூடாது.
ஓ சரிடா சரிடா.
5 5 10மா?
ஆமா வந்துடுச்சு.
10மா வந்துச்சா?
ஆமா 11 19.
29 மேல 10மா போனா மீதி எவ்வளோ? 19 மா வரணும்.
ஏ ஏய், எங்கேயோ உதவாங்க பாரு நீ.
எங்க ஊர்ல ஒரு அம்மட்ட பையன் ஐயா நான் ஏன் வாங்குறேன்?
ஏய், அம்மாத்தம் பையன்.
சின்னவன் சின்னவன்
அதுக்கு வந்தாங்கன்னா வாத்தியார் உள்ள இருக்கிறாரு, வாத்தி சாட்டமா அவரை குமுறுங்குடுவேன்.
ஏ
தம்மா துண்டு பையன் ஐயா, அந்த பையனுக்கு தேனு சாப்பிடணும் ரொம்ப நாள் ஆசைங்க. ஒரு தென்னை மரத்துல தேனு கட்டிக்குது. அந்த சின்ன பையன் அந்த தென்னை மரத்துக்கு நின்னுக்கின்னு அவ்வளவு வயிற்றுல அந்த தேனை பார்த்தா அந்த சின்ன பையனுக்கு அந்த தேனு எட்டுமா?
அறிவுக்கு அறிவு இருக்கான்னு ஒரு குழந்தைக்கு போய் தேன் எட்டுமா?
ஏம்பா எட்டுமா?
டேய் எட்டாதுடா.
ஏய் எட்டுமா?
டேய் கம்நாட்டி எட்டாதுடா.
என்ன ஊத்தி கொளுத்திருவான். எட்டுமா?
ஏங்க கதைக்கு வாங்க.
ஓ கணக்குல எட்டா?
5 3 8மா?
ஓ எட்டுமா வந்துருச்சுடா.
8மா வந்துச்சா? அது ஒரு 10மா, இது ஒரு 8மா, 18மா போச்சு.
போச்சு.
மீதி எவ்வளவு இருக்கணும்?
11.
இன்னும் 11 மா வரணும்.
ஏ ஏ ஏ
இப்போ உங்க வீட்டை வந்து எலி இருக்குது, எங்க வீட்டை வந்து பூனை இருக்குது. உங்க வீட்டு எலியை பார்த்து எங்க வீட்டு பூனை 5மா.
எலிக்கு பூனைக்கு எப்பவுமே சண்டை வரத்து சகஜம்டா. ஆனா அஞ்சாதுடா.
நீ போய் மடக்கத்துக்கு போறியா?
டேய் அஞ்சாதுடா,
ஏம்பா 5 மாப்பா? ஏ எப்படிதான் என் மன்னரான நீ 5மா?
அஞ்சாதுடா பாவி.
ஐயோ 5மா.
ஏங்க கணக்குலங்க, கணக்குல
ஏய்
கணக்குலையா?
கணக்கில் 5மா. 1 2 3 4 5மா வந்துச்சா?
வந்துருச்சுடா, வந்துருச்சுடா.
11 மால 5மா போனா இன்னும் 6 மா வரணும்.
ஏண்டா ஆறு இருக்கு? ஏ ஏண்டா கோவம் வராத அளவுக்கு சொல்லு.
எது சொன்னாலும் கோவப்படக்கூடாது. என்ன அதேதான்.
ஏ ஏ
இப்ப உன் மொண்டாட்டி வந்து தேவடியா.
என்னடா வார்த்தை இது பாவி?
ஏ போடுக்கால கம்முன்னு தான் இருண்டா.
வாய் கணக்கு
சும்மா நீயே கழுவி விட்டுரு போலுக்கு.
டேய் என்னடா கேள்வி கேட்கிறேன் கடைசியில என் பொண்டாட்டி தேவடியால ஆக்கிட்ட.
என்ன யார் தேவடியால் ஆகத்தியா?
என் பொண்டாட்டி தேவடியான்ற
ஏங்க நீ எனக்கு அண்ணனா, உன் மொண்டாட்டி எனக்கு என்ன வேணும்?
அண்ணி ஏதோ சொன்னேடா.
அண்ணி போய் தேவடியா சொல்லுவேன் நானு. ஏங்க கதையில உன் மொண்டாட்டி தேவடியா?
ஓ கதையிலையா?
கதையில கதையில உக்காரு.
பாவி குழந்தைய போயிட்டுண்டா.
எழுதி எழுதி உக்காருது ஆய் வரும்.
வந்துரு போகுது.
இப்ப உன் மொண்டாட்டி யாரு?
தேவடியா?
அவரே ஒத்துக்கினாரா? Oh my God, same same puppy same.
ஏ என்னுடைய வாழாலே சொல்ல வச்சுட்டீங்க.
சரி விடு, கதைக்கு கதைக்கு. இப்போ உன் மொண்டாட்டி வந்து தேவடியா, என் மொண்டாட்டி பத்தினி.
டேய் சரி இப்படி இருந்தா என்ன?
எப்படியா?
உன் மண்டாட்டி தேவடியால இருக்கணும், என் மண்டாட்டி பத்தினியா இருக்கணும்.
கதை வராது, கதை வராது, கதை வராதுப்பா.
ஏன் வராது? ஏய் ஏன்டா வராது?
ஏங்க ராமாயணம் ஹரிச்சந்திரா ரெண்டு ஒன்னா நடத்த முடியுமா?
நடத்த முடியாதா?
தனித்தனி தனி நடத்தினா அது மாதிரி இந்த கதையில உன் மொண்டாட்டி தேவடியால இருக்கணும், என் மொண்டாட்டி பத்தினியா இருக்கணும்.
ஆமா.
அப்பதான் கதை கோர்வையா வரும்.
ஓ அப்பதான் வருமா?
இப்ப உன் மொண்டாட்டி தேவடியா வந்து என் மொண்டாட்டி பத்தினி பார்த்து தேவடியா அப்படின்னு சொன்னா என் மொண்டாட்டி மனசு ஆறுமா?
ஏய் அதே மாதிரி ஆறும் ஆறாதுரா, ஆறாதுரா.
ஆறுமா? ஆறுமாப்பா? ஏ ஆறுமாயா?
டேய் புத்தி கட்டவன ஆறாதுரா. டேய் டேய்
விட்றா விட்றா டேய்.
அங்க இருந்து பாக்குறேன். என்னங்க என் மச்சான் எவ்வளவு கஷ்டப்பட்டு கேட்கறான்.
என்ன?
ஆறாது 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 ஆறாதுன்னா ஃபேன் போட்டு ஆற வை, அதே சொல்லிக்கிறேன்.
ஏ ஆறு.
மீதி வர வேண்டியது எவ்வளோ? அதான் ஆறுமா.
ஓ கணக்குல.
முதல்ல ஒரு 10மா, அப்புறம் 8மா, அப்புறம் 5மா, இது ஒரு 6மா, ஆக மொத்தம் 29மா.
ஏ ஏ ஏ மொத்தம் 29. டேய் வந்துடுச்சுடா.
இப்ப தெரிஞ்சா பதில் சொல்றது எவ்வளவு கஷ்டமே. இதுக்கு மேல எந்த காவலாளி வந்தாலும் ஏன்டா லேட்டுன்னு கேட்க கூடாது.
ஆமாண்டா கஷ்டம் தான்டா.
This is ஓமா கெவுரோட.
கேட்க மாட்டேன்டா. டேய் யாருக்கு டேய் இங்க வா.
இல்லடா சைலண்ட் சைலண்ட் அமைதி சைலண்ட்.
டேய் ஏய் என்ன பாத்துக்கறா? உனக்கு என்ன நேரமாச்சு? உனக்கு என்ன நேரமாச்சு?
ஆ வண்டியில் தான் வந்தேன்,
உனக்கு என்ன நேரமாச்சு? என்னப்பா மீதி பேர்ல எதுல வந்தாங்க?
வண்டியில் தான் வந்தேன், வண்டியில் தான் வந்தேன்.
வண்டியில் தானே வந்த? ஏன்டா காலதாமதமா வந்த அரசவைக்கு?
சாப்பாடு அங்கே தான் போட்டாங்க.
என்ன கேட்டுங்கிறாங்க?
சாப்பாடு
சாப்பாடு அங்கதான் போட்டாங்க. ஏய் ஏன்டா நேரம்?
ஆ கறி போட்டாங்க.
கறி போட்டாங்க.
அத கேக்குறா, ஏன் உனக்கு நேரம்?
கிளாஸில் தான் தண்ணி வச்சாங்க.
என்ன வச்சாங்க?
கிளாஸில் தான் தண்ணி வச்சாங்க.
இப்ப வைக்க போறாங்க பா தண்ணி. சொல்லு.
சாப்பிட்டியா? சாப்பிட்டியா?
வண்டியில் தான் பைக்கில் வந்தேன்.
வரலடா எப்பா.
ஏண்டா நம்மள லூஸ் ஆக்கி போடுவோம் போல தெரியுமே. டேய்,
இப்ப நீ ஆவாத்தாங்கிறியா லூசு?
அப்ப நான் லூஸ் தானா?
ஆமா, நீ லூசா?
அடா பாவி, ஏன் அது எப்படியா லூஸ் ஆகும்?
லூசாங்க. எங்க ஊர்ல அண்ணன் தம்பி ரெண்டு பேர் இருக்கிறான்.
ஏ ஏ ஏ ஏ ஏ நான் லூசு.
அண்ணன் தம்பி ரெண்டு பேர். பெரிய பேரு நீ லூசு, சின்ன பேரு நான் லூசு. பெரியவன் நீ லூசு வந்து கடைக்கு போயிட்டான். வீட்டுல இருக்கிறது யாரு? ஆமா,
எங்க போறடா டேய்? என்னடா ஒண்ணும் புரியலையாடா?
சொல்றது புரியல?
புரியலையாடா?
சொல்றது சுத்தமா புரியலையா?
சொல்றா.
எங்க ஊர்ல அண்ணன் தம்பி ரெண்டு பேரு.
ஏ ஏ ஏ ஏ ஏ
நல்லா கேட்டுக்கோ. எங்க ஊர்ல அண்ணன் தம்பி ரெண்டு பேரு. பெரிய பேரு நீ லூசு, சின்ன பேரு நான் லூசு. இப்ப பெரியவன் நீ லூசு வந்து கடைக்கு போயிட்டான்.
ஏ நான் லூசு.
வீட்டுல இருக்கிறது யாரு? கன்ஃபார்ம்
அடா பாவிங்க, கடைசியா என்ன லூசா வாங்கிட்டீங்களா?
அதான் சொல்லிங்கிறப்பா.
அடா பாவிங்க. டேய், உனக்கு என்ன கால தாமதா?
சரி விடுங்க.
ஏ ஏ
அது ஏன் கேக்குறீங்க? எனக்கும் ரொம்ப நாளா ஒரு ஆசை.
இப்ப மட்டும் கேட்டுதா?
இப்ப கேட்டுச்சு. அவர் லூசு ஒத்துக்கினார்ல, அதுக்கப்புறம் தான் எனக்கு கேட்டுச்சு.
என்னடா?
எனக்கும் ரொம்ப நாளா ஒரு ஆசைங்க, எல்லாம் ஒரு கல்யாணம் பண்ணலாம் தான்.
என்னப்பா கல்யாணமா?
டேய், கல்யாணம்டா கல்யாணம்டா.
கல்யாணம்டா.
ஆமாங்க. அதனால தேடி கண்டுபிடிச்சு எங்க வீட்டுல ஒரு பொண்ணை பார்த்து திருமணம் செஞ்சு வச்சுட்டாங்க.
கல்யாணத்தை முடிச்சிட்டாங்க.
ஆமா, கல்யாணம் பண்ண மறுநாள் வெளிநாட்டுல வேலை கட்டிச்சு.
அடிக்க உன் மண்டாட்டி வந்த நேரம் வெளிநாட்டுல வேலை கட்சி வச்சு.
வெளிநாட்டுல வேலை கட்டிச்சு. போனாங்க. ஒரு வருஷம் ஆச்சு, 2 வருஷம் ஆச்சு, 3 வருஷம் ஆச்சு. கல்யாணம் பண்ண முதல் ராத்திரி கூட நடக்கலையே.
ஐயோ, வேதனை பட்டுங்கிற நீ அங்க மனுஷோட கும்பிடுற.
வெளிநாட்டுக்கு வேலைக்கு வந்துட்டுமே மனசு குமுறுது. அப்படியே 3 வருஷம் ஆச்சு லீவு கொடுத்துட்டாங்க. உடனே கிளம்பி வீட்டுக்கு வரேன்.
கொண்டாடி பாக்கணும்னு வர வண்டி 100ல கிளம்பிடுச்சு.
தடப்படலாம் என்னென்ன தேவையா வாங்கின்னு வரேன். வண்டி 100ல கிளம்புது. வந்து வீட்டுக்கு வந்துட்டுங்க.
ம், ஏம்பா அது என்ன ட்ரிபிள் பத்தினிய?
வந்தா என் பொண்டாட்டி சாதாரண பொண்டாட்டி கிடையாது. என் பொண்டாட்டி ட்ரிபிள் பத்தினி. ஆமாங்க. வீட்டுக்கு வந்து என் பொண்டாட்டி அண்ணன் கூட சந்தோஷமா இருக்கலாம்னு பார்த்தா அன்னைக்குன்னு பார்த்தா அவளுக்கு குளிக்கிற விளையாட்டுக்குது.
ஏன் 3 வருஷமா உன் முன்னாடி குளிக்காது ஏண்டா?
டேய் அதேடா, இந்த பெண்கள் தலைக்கு ஊத்திக்குவாங்களே, தண்ணி ஊத்திக்கிற வேலை
என்னடா? என் உடம்புல ஊத்துன நிக்காத என்ன? ஏன் தலையில ஊத்திக்கிறாங்க?
எப்படி சொல்லி
டேய் டேய், அப்படின்னா மாதவிடா
என்னங்க? வட சொல்ற கடை அது என்ன மாறு விடா?
இது எப்படித்தான் சொல்றது?
அடே இந்த 3 நாள் 5 நாள் 7 நாள் அப்படி சொல்லாண்டா போடுக்கல.
அதை தண்டா வீட்டுக்கு தூரம்.
கம்னுறா.
யாரு இருக்கிறா?
அவனை சொல்ற கம்னுறா.
லைன்ல விட்டுங்க.
வா.
என்ன பண்ணுறது? நானே மனசு குமுறேன்.
ம்.
என்னடா 3 வருஷம் கழிச்சு இப்பதான் முத முத வரோம்.
கல்யாணம் முடிஞ்ச உடனே வேலை கட்சி போச்சு. 3 வருஷம் பொறுத்து வந்துக்கிறோம். முதல்ல நடத்தலான்னு பார்த்தா இந்நேரத்துக்கு அவன் மண்டாட்டிக்கு இது மாதிரி வரணும் அப்படின்னு வேதனை பட்டுக்கிறேன்.
ஐயோ அப்படின்னு சொல்லி மனசு குமுறி இருந்துங்க. ஆனா என் பொண்டாட்டி தங்கமான பொண்டாட்டி.
ஏம்பா?
ஏங்க ஏங்க என்னால் தான் உன்னை சந்தோஷப்படுத்த முடியல, நீ எங்கன்னா போய் சந்தோஷமா இருந்துட்டு வா.
என் நிலைமை தான் இப்படி ஆகி போச்சு. உன் சந்தோஷத்தை நான் கெடுக்க விரும்பல. அதனால நீ எங்கன்னா சந்தோஷமா இருந்துட்டு வா அப்படின்னு உன் மொண்டாட்டி சொல்றா.
எந்த பொண்டாட்டினா சொல்லலாம்.
எந்த பொண்டாட்டியா சொல்லுவாளா?
ஆமாங்க, என் பொண்டாட்டி பத்தினிங்க, என் பொண்டாட்டி பத்தினிங்க.
சத்தியமா உன் மொண்டாட்டி ட்ரிபிள் பத்தினிடா.
உடனே காசு 300 ரூபா கொடுத்தாங்க. 300 ரூபா இங்கேன்னு மூணாவது விட்டு முனிமாண்ட போனேன்.
முனிமாவா?
ஆமா,
முனிமாவா?
முனிமா நானா முனிமா, நான் போன முனிமாண்ட அன்னைக்கு போல முனிமா கூட சந்தோஷமா இருந்தேங்க.
சரி, சந்தோஷமா இருந்த.
வீட்டுக்கு வரேன், காசு கொடுத்தல வச்ச முன்னாடி கேப்பல கேட்க மாட்டேன்.
ஆமா, பின்ன காசு ஊத்தல கேள்வி கேட்க மாட்டலா?
என்னங்க ஆச்சு ஏதாச்சுன்னு கேட்டா, ஏம்மா நீ கொடுத்த காசு செத்துக்கின்னு மூணாவது விட்டு முனிமாண்ட போனேன்.
நீ சொன்ன பிரகாரம் போன.
அன்னைக்கு பூரா சந்தோஷமா இருந்தேன். எவ்வளோங்க காசு கொடுத்தேன்னு கேட்டா, ஏம்மா 300 ரூபா குத்தனத்தான். என் பொண்டாட்டி கோவம் வந்துச்சு.
என்னடா யார உன்ன கேக்குறா?
இந்த அருகட்ட கம்முனியாட்டி, அட பேமானி, என் பொண்டாட்டின்னு கேக்குறா. அவங்க வீட்டுக்காரன் என்னென்ன வந்தா 250 ரூபாய் தான் கொடுப்பான், நீ 300 ரூபா கொடுத்து போற.
மானம் ஏன் இல்லாத சொல்றேடா, வெக்கமா இல்ல உனக்கு? வெக்கமா இல்லடா பாவி.
250 ரூபாய்க்கு போனோம், ட்ரிபிள் பத்துங்க. வெளியே வந்து சொல்றேன், மானம் கட்டாய அசிங்கமா இல்லை உனக்கு?
ஒரு 50 ரூபா இருந்தா கூட.
சீ, வாய் மூடு, வாய் மூடு.
ஏன்டா கணக்கு பைசல் பண்ணுமா?
ஆமா ஆமா.
ஆ.
டேய், என்னடா காலத்தாமதம் கட்டுக்கதையில கொட்டி அழுக்கின்றீங்க?
விடு மச்சான்.
இந்த யார் மச்சான்?
மச்சான்.
விடுவாய், அவன் கிடக்குறான்.
அப்படி சொல்லு. யார் வாயா?
ஓஹோய், உர்றா டேய், நம்ம பையன்டா உர்றா.
என்னடா டேய், மன்னனவன் நினைக்கிறேன் நீங்க?
ஏங்க அவனை சொல்லிக்கிறேன். என்ன வர வர மச்சாளுக்கு வர மாதிரி வந்து போவான்.
அப்ப நான் யாரு?
தெய்வமே தெய்வமே நன்றி சொல்வேன் தெய்வமே.
தேடினேன் தேடினேன்.
புது பஸ் ஸ்டாண்டு தான் போய் தேடு. பக்காயினே தேடுறாரா?
ஆமா.
தேடினேன் அடிங்கொய்யால ஓட பண்ணலாம்.
டேய், இந்த கனகபுரி நாட்டை சீர சிறப்போடு ஆட்சி புரிந்துவது.
ஆமாங்க.
ஆனால் என்னுடைய மனைவி கனகவல்லியை பார்க்க வேண்டும் துடியாக துடிக்கின்றேன்.
அப்படியா?
சீக்கிரம் சென்று அழைத்து வாருங்கள்.
புறப்படு.
நவராத்திரி.